அதாகப்பட்டது என்னன்னா
சொன்னா தானே தெரியும்.
சொன்னா தானே தெரியும்.
அதாகப்பட்டது என்னன்னா, வந்தது வந்தது தேர்தல் வந்தது.
ஆமா, வந்தது வந்தது தேர்தல் வந்தது. ஆமா, வந்தது வந்தது தேர்தல் வந்தது.
ஏப்ரல் 18 தேர்தல் வந்தது.
ஏப்ரல் 18 தேர்தல் வந்தது. ஏப்ரல் 18 தேர்தல் வந்தது.
எல்லோருமே வந்து வாக்களிப்போமே.
எல்லோருமே வந்து வாக்களிப்போமே. எல்லோருமே வந்து வாக்களிப்போமே.
வந்தது வந்தது தேர்தல் வந்தது.
வந்தது வந்தது தேர்தல் வந்தது. வந்தது வந்தது தேர்தல் வந்தது.
ஏப்ரல் 18 தேர்தல் வந்தது.
ஏப்ரல் 18 தேர்தல் வந்தது. ஏப்ரல் 18 தேர்தல் வந்தது.
எல்லோருமே வாக்களிப்போமே.
எல்லோருமே வாக்களிப்போமே. எல்லோருமே வாக்களிப்போமே. அண்ணே, ஒரு சந்தேகம்.
என்னடா சின்ன தம்பி அது?
எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும்னு சொல்லுங்க அண்ணே.
திருவிழான்னு சொன்னா நாடெங்கும் நடக்கிற நாடாளுமன்ற தேர்தல் தான் முக்கியமான திருவிழா. 5 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற திருவிழா.
நாடாளுமன்ற தேர்தல்ல யார் தேர்ந்தெடுப்போம்னு சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க.
சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க. சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க.
அது அப்படி கேளுடி என் ராசாத்தி. நம் இந்திய நாட்டையாள,
நம் இந்திய நாட்டையாள, நம் இந்திய நாட்டையாள
ஒரு பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்க,
ஒரு பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்க, ஒரு பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்க
நடத்தப்படும் திருவிழா நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா.
நடத்தப்படும் திருவிழா நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா.
நடத்தப்படும் திருவிழா
நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா.
அண்ணே, யார் யாருன்னா ஓட்டு போடலாம்?
அண்ணே, யார் யாரே ஓட்டு போடலாம்? யார் யாரே ஓட்டு போடலாம்?
18 வயது நிரம்பிய,
18 வயது நிரம்பிய, 18 வயது நிரம்பிய
பக்கத்து வீட்டு அக்கா அண்ணன்,
பக்கத்து வீட்டு அக்கா அண்ணன், பக்கத்து வீட்டு அக்கா அண்ணன்,
அடுத்த வீட்டு அத்தை மாமா,
அடுத்த வீட்டு அத்தை மாமா, அடுத்த வீட்டு அத்தை மாமா,
சிரித்து பேசும் சித்தப்பா சித்தி,
சிரித்து பேசும் சித்தப்பா சித்தி, சிரித்து பேசும் சித்தப்பா சித்தி,
எல்லோருமே ஏப்ரலிலே,
எல்லோருமே ஏப்ரலிலே, எல்லோருமே ஏப்ரலிலே.
18ஐ மறக்காதீங்க,
18ஐ மறக்காதீங்க, 18ஐ மறக்காதீங்க,
மறக்காதீங்க, மறக்காதீங்க,
மறக்காதீங்க, மறக்காதீங்க, மறக்காதீங்க, மறக்காதீங்க.
ஏப்ரல் 18ஐ மறக்காதீங்க,
ஏப்ரல் 18ஐ மறக்காதீங்க, ஏப்ரல் 18ஐ மறக்காதீங்க. அண்ணே, அப்புறம் யார் யார் இதுல ஓட்டு போடலாம்னு தெரியுமா? நம்ம அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி.
நம்ம அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி. நம்ம அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி.
மாமன், மாமி, பெரியப்பா, பெரியம்மா.
மாமன், மாமி, பெரியப்பா, பெரியம்மா. மாமன், மாமி, பெரியப்பா, பெரியம்மா.
சித்தப்பா, சித்தி, அண்ணன் அண்ணி,
சித்தப்பா சித்தி அண்ணன் அண்ணி, சித்தப்பா சித்தி அண்ணன் அண்ணி,
எல்லோருக்கும் வணக்கம். இது தேர்தல் கால வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இது தேர்தல் கால வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். இது தேர்தல் கால வணக்கம்.
ஓட்டு போட வாங்க, விலை மதிப்பற்றது ஓட்டுங்க.
ஓட்டு போட வாங்க, விலை மதிப்பற்றது ஓட்டுங்க. ஓட்டு போட வாங்க, விலை மதிப்பற்றது ஓட்டுங்க.
அலை கடலென வாங்க, ஒரு நாள் மட்டும் வாங்க.
அலைக்கடலில் வாங்க, ஒரு நாள் மட்டும் வாங்க. அலைக்கடலில் வாங்க, ஒரு நாள் மட்டும் வாங்க.
18 18 18, ஏப்ரலிலே 18 வாக்களிக்க ஏற்றது.
18 18 18, ஏப்ரலிலே 18 வாக்களிக்க ஏற்றது. 18 18 18, ஏப்ரலிலே 18 வாக்களிக்க ஏற்றது.
அதாவது இந்த தேர்தல்ல மக்களவைக்கு 543 பாராளுமன்ற உறுப்பினர்களை மக்களாகிய நாம் நேராக வாக்களித்து தேர்ந்தெடுப்போம். 2 பேரை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பார். மொத்தம் 545 எம்பிக்கள் பாராளுமன்றத்திற்கு செல்வார்கள்.
அண்ணே, இந்த ஆண்டிலிருந்து நாம யாருக்கு வாக்களிக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்க VVPAT voter verifiable paper audited trial ஒரு இயந்திரம் புதுசா பொருத்தி நம்ம வாக்கு உறுதி செய்யப்படும். இந்த தேர்தலோட சிறப்பு இதுல தான் இருக்கு.
எங்க இன்னொரு தடவை சொல்லுங்க.
அண்ணே, இந்த ஆண்டிலிருந்து நாம யாருக்கு வாக்களிக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்க VVPAT voter verifiable paper audited trial ஒரு இயந்திர புதுசா பொருத்தி நம்ம வாக்கு உறுதி செய்யப்படும். இந்த தேர்தலோட சிறப்பு இதுல தான் இருக்கு.
இந்த 543 தொகுதியில் தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதியிலிருந்து எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதண்ணே, தெரியாது. தெரியாதண்ணே, தெரியாது.
இப்ப சொல்லுவாங்க அபிஷேக்கும் குரு பிரசாத்தும்.
திருவள்ளுவர் தனி தொகுதி, வட சென்னை, தென் சென்னை.
திருவள்ளுவர் தனி தொகுதி, வட சென்னை, தென் சென்னை.
மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர்.
மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர்.
காஞ்சிபுரம் தனி தொகுதி, அரக்கோணம், வேலூர்.
மாயபுரம் தனி தொகுதி, அரக்கோணம், வேலூர்.
கிருஷ்ணகிரி, தர்மபுரி.
கிருஷ்ணகிரி, தர்மபுரி.
திருவண்ணாமலை, ஆரணி.
திருவண்ணாமலை, ஆரணி.
விழுப்புரம் தனி தொகுதி.
விழுப்புரம் தனி தொகுதி.
கள்ளக்குறிச்சி, சேலம்.
கள்ளக்குறிச்சி, சேலம்.
நாமக்கல், ஈரோடு.
நாமக்கல், ஈரோடு.
திருப்பூர், பெரம்பலூர்.
திருப்பூர், பெரம்பலூர்.
கடலூர், சிதம்பரம் தனி தொகுதி.
கடலூர், சிதம்பரம் தனி தொகுதி.
மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் தனி தொகுதி.
மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் தனி தொகுதி.
தஞ்சாவூர், சிவகங்கை.
தஞ்சாவூர்,
சிவகங்கை,
மதுரை, தேனி,
மதுரை, தேனி,
விருதுநகர், ராமநாதபுரம்,
விருதுநகர், ராமநாதபுரம்,
தூத்துக்குடி, தென்காசி,
தூத்துக்குடி, தென்காசி,
திருநெல்வேலி, கன்னியாகுமரி,
திருநெல்வேலி, கன்னியாகுமரி.
ஆக மொத்தம் 39 தொகுதி.
ஆக மொத்தம் 39 தொகுதி.
மறக்காதீங்க, மறக்காதீங்க,
மறக்காதீங்க, மறக்காதீங்க, மறக்காதீங்க, மறக்காதீங்க.
ஏப்ரல் 18 மறக்காதீங்க.
ஏப்ரல் 18 மறக்காதீங்க. ஏப்ரல் 18 மறக்காதீங்க.
18 18 18, ஏப்ரலிலே 18.
18 18 18, ஏப்ரலிலே 18. 18 18, ஏப்ரலிலே 18.
வாக்களிக்க ஏற்றது.
வாக்களிக்க ஏற்றது. வாக்களிக்க ஏற்றது.
உங்கள் ஓட்டு விற்பனைக்கல்ல.
உங்கள் ஓட்டு விற்பனைக்கல்ல.
ஓட்டை விற்பதோ, ஓட்டை போடாமல் விடுவதோ,
ஓட்டை விற்பதோ, ஓட்டை போடாமல் விடுவதோ தாய் மண்ணுக்கு செய்யும் மன்னிக்க முடியாத தவறு.
தாய் மண்ணிற்கு செய்யும், மன்னிக்க முடியாத தவறு. வாக்களிப்போம், வாக்களிப்போம்,
வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
ஏப்ரல் 18 வாக்களிப்போம்.
ஏப்ரல் 18 வாக்களிப்போம். ஏப்ரல் 18 வாக்களிப்போம்.
எங்கள் ஓட்டு விற்பனைக்கல்ல.
எங்கள் ஓட்டு விற்பனைக்கல்ல. எங்கள் ஓட்டு விற்பனைக்கல்ல.
அது கற்பனை செய்ய முடியாத விலை.
அது கற்பனை செய்ய முடியாத விலை. இது கற்பனை செய்ய முடியாத விலை.
ஏப்ரல் 18 100% வாக்களிப்போம்.
ஏப்ரல் 18 100% வாக்களிப்போம். ஏப்ரல் 18 100% வாக்களிப்போம்.
நன்றி.
நன்றி.